ஸ்ரீ நமோ நாராயணா. வணக்கம், Dana Selvi. இன்று ஒரு ஆன்மீக பகிர்வு. நாராயணா என்ற மந்திர சொல் நாமத்தை நாம் நிறைய பேர் நாராயணா நாராயணா என்று எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய நாவில் வந்து அந்த நாமம் நாராயணா என்ற நாமம் உச்சரித்துக்கிட்டே இருப்பாங்க. நிறைய நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம முன்னோரெல்லாம் கூட இறக்கும் தருவாயில் கூட நாராயணா என்ற சொல்ல சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நாராயணா என்ற சொல்லின் மகிமையை நாம் பலருக்கு தெரிந்தும் இருக்கலாம், சிலருக்கு தெரியாமலும் இருக்கலாம். என் தோழி உஷா அவர்கள் படித்ததை என்னிடம் பகிர்ந்தார்கள். நான் கேட்டதை உங்களிடம் பகிர ஆசைப்படுகிறேன். வாங்க, அதனுடைய மகிமையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒரு நாள் நாரத முனிவர் அவர்கள் யோசித்து கொண்டே வந்தார்களாம். நாராயணா நாராயணா என்று சொல்லும் பொழுது அந்த நாராயணாவுடைய அர்த்தம் என்ன, அவருடைய அந்த நாமத்தின் அர்த்தம் என்ன, அதை யார்கிட்ட கேட்குறது அப்படின்னு யோசிச்சுட்டு நம்ம மகாவிஷ்ணு கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. மகாவிஷ்ணு கிட்ட போய் கேட்குறாரு, இது மாதிரி நாராயணா என்ற சொல்லின் மகிமையை பற்றி நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொன்னப்போ மகாவிஷ்ணு சொல்கிறாராம், அங்கே ஒரு புழு இருக்கிறது, அதனிடம் போய் கேள், நாமத்தை சொல், நாராயணா என்று சொல் என்று சொல்கிறாராம். நாராயணா என்று சொல்லும் போதே அந்த புழு செத்து விடுகிறது, இறந்து விடுகிறது. உடனே மகாவிஷ்ணு கிட்ட சொல்கிறாரு, அந்த புழு இறந்துடுச்சு நாராயணான்னு கேட்குறப்பவே அப்படி. அப்போ மறுபடியும் சொல்கிறார் மகாவிஷ்ணு, அந்த பூச்சியிடம் போய் நாராயணா என்று சொல் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி போய் நம்ம நாரதர் சொல்கிறப்போ அந்த பூச்சியும் இறந்துடுது. மறுபடியும் மகாவிஷ்ணு கிட்ட கேட்ட உடனே அவர் சொல்கிறாரு, அங்கே ஒரு 4 கால் உள்ள அது மிருகம்னா பசு, அது போய் நீ அதுக்கிட்ட சொல்லு இந்த மந்திர இது நாராயணா என்று சொல்லு அப்படின்னோடனே அதுவும் இறந்துடுது.
மறுபடியும் வராரு. மகாவிஷ்ணுவிட்ட கேட்டோடனே அந்த பறவை பறக்கும் அந்த பறவை கிட்ட போய் நாராயணா என்ற மந்திரத்தை சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே அவருக்கு பறவை கிட்ட சொன்ன உடனே பறவையும் இறந்துடுது. அப்புறம் மகாவிஷ்ணுக்கிட்டேயே வராரு நாரதர். வந்துட்டு பறவையும் இறந்துடுதே அப்படின்னப்போ உங்கள் நாராயணா என்று சொல்லும் பொழுதே இறந்து விடுகிறது அப்படின்ன உடனே அப்போது மகாவிஷ்ணு சொல்கிறாரு, ஒரு நாட்டு அரசன், அரச மாளிகையில் அரசனுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. அந்த குழந்தையிடம் போய் கேள், நாராயணா என்ற சொல்லின் மகிமையை கேள், அந்த குழந்தை பேசும் அப்படின்றாரு. அப்போ நாரதர் நினைக்கிறாரு, எப்படி குழந்தை எப்படி பேசும் அப்படின்னு அரண்மனைக்கு போகிறாரு. அந்த ராஜாவுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குது. அந்த குழந்தைகிட்ட போயிட்டு நாராயணா அப்படின்னு சொன்ன உடனே அந்த குழந்தை பேச ஆரம்பிக்குது. அந்த 4 வித இதுவும் நான் தான். நான் முதல்ல புழுவாக இருந்தேன். நீங்கள் வந்து நாராயணா என்ற நாமத்தை என்கிட்ட சொல்லும் போதே நான் முக்தி அடைந்து அடுத்த பிறவிக்கு சென்று விட்டேன். அதே மாதிரி அடுத்த பிறவியில் நான் வந்து பூச்சாக பிறந்தேன். அங்கு வந்தும் நீங்கள் இந்த நாமத்தை சொன்னவுடன் அடுத்த பிறவியில் நான் வந்து பசுவாக பிறந்தேன். அதே மாதிரி அப்போவும் நீங்கள் சொன்னீங்க, அப்போ சொன்ன நாமத்தினால் நான் அடுத்ததாக பறவையாக பிறந்தேன். அந்த நாமத்தை என் காதால் கேட்டப்ப நான் முக்தி அடைந்து விட்டேன். இப்பொழுது ஒரு ராஜ மாளிகையில் ஒரு ராஜாவுக்கு மகனாக பிறந்து இருக்கிறேன். நான் நாராயணா என்ற வார்த்தையை நீங்கள் உச்சரித்து என் காதில் கேட்டதற்கே நான் இவ்வளவு பிறவிகள் பயனடைந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வந்து பேசுது. அப்போ தான் நாரதர் நினைக்கிறாரு, இந்த நாராயணா எனும் இந்த மந்திரத்தை நாம் உச்சரிப்பதால் எவ்வளவு புண்ணியம் செய்திருக்கிறோம் என்பதை நமக்கே எல்லாருக்குமே புரியும். நிறைய பேர் நம்ம ஒவ்வொரு சொல்லிலும் நாராயணா என்ற நாமத்தை நம்மை அறியாமலேயே நாம் தினம் தினம் உச்சரித்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆன்மீக பகிர்வு வந்து நமக்கு புரிய வைக்குது, தெரியாதவர்களுக்கும் தெரிய வைக்கிறது. நாராயணா என்னும் நாமத்தை தினமும் நம் மனதில் நினைத்து பக்தியுடன் பிறவி பயனை அடைவோம். நாராயணா எனும் நாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்திலும் இருக்கிறது. பாருங்க.
துயரமுற்றோர், அச்சம் கொண்டோர், கொடிய நோயினால் அவதிப்படுவோர் நாராயணா எனும் ஒரு சொல் பாட துயரம் நீங்கி இன்புற வாழ்வர். என்ன ஒரு அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.